SIR enumeration physical ஃபார்மை ஒவ்வொரு செக்ஷன்லேயும் எப்படி நம்ம ப்ராப்பராக வந்து ஃபில் பண்ணுறது, ஒருவேளை உங்களுடைய பர்டிகுலர்ஸில் ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிஸ்டேக்ஸை உங்களால் கரெக்ட் பண்ண முடியுமா முடியாதா, அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to PIR Nexus Point. இதுதான் SIR enumeration form. இந்த ஃபார்மை தான் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸு உங்கள் வீட்டுக்கே வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபார்மு ஒவ்வொரு பர்சனுக்கும் யூனிக்காக இருக்கும். ஏன்னா அந்த பர்சனுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த பர்சனுடைய நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி, அட்ரஸ்ஸு, ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இந்த டாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அதனால் இந்த ஃபார்மு வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஃபார்மில் 3 செக்ஷன் இருக்கும். இது வந்து செக்ஷன் 1, செக்ஷன் 2, செக்ஷன் 3. ஸோ இதில் ஒவ்வொரு செக்ஷனையும் எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள்கிட்ட பென்சில் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பென்சிலை வச்சு உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஃபீல்டையும் ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு க்ராஸ் செக் பண்ணிவிட்டு உங்கள் டேட்டா எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் பெண்ணை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது மிஸ்டேக் இதில் பண்ணிங்கன்னா நீங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டேருந்து புது ஃபார்ம் வாங்கி தான் நீங்கள் ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்கள் ஆதார் கார்டில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அது கூட வந்து மேட்ச் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், உங்களுடைய மொபைல் நம்பர், இது எல்லாமே. ஏன்னா நீங்கள் இது மட்டும் கிடையாது, மற்ற ஐடென்டிட்டி கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸாக இருந்தாலும் சரி, பேன் கார்டாக இருந்தாலும் சரி, ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்டிகுலர்ஸை வந்து நீங்கள் ஆதாரில் இருக்க மாதிரியே எல்லா எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அதனால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இதில் ஏதாவது டேட்டா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதாரை வச்சு தான் அத்தன்டிகேட் பண்ணணும். ஸோ ஆதாரை வச்சு அத்தன்டிகேட் பண்ணும்போது உங்களுக்கு மொபைல் நம்பரு, உங்களோட name, first name, last name இதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணிட்டு தான் உங்களை வந்து ஆன்லைனில் சேஞ்ச் பண்ண விடும். ஸோ அதனால் நீங்கள் மோஸ்ட்லி ஆதார் கார்டில் உங்களுக்கு என்ன டேட்டா இருக்கோ அதே டேட்டாவை நீங்கள் இங்கேயும் கீன் பண்ணுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா மொதல் ஃபீல்டில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதை வந்து DDMMYYYY, அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இப்போ 10 June 1985 அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணும்போது 10 10/06 மந்த்து, அதுக்கப்புறம் ஸ்லாஷ் உங்களோட இயர் 1985. ஸோ அந்த ஃபார்மேட்டில் கரெக்டாக எழுதிக்கிங்க. செகண்ட் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், அது வந்து ஆப்ஷனல் தான். பட் ஆதார் நம்பர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஆதார் நம்பர் எழுதிக்கிங்க. தேர்ட் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ ஆதார் கார்டில் அதே நம்பரை மோஸ்ட்லி இங்கே கொடுங்க, அந்த நம்பர் ஆக்டிவாக இருக்கும்போது. ஸோ அடுத்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய ஃபாதருடைய ஃபுல் நேம் இங்கே கொடுத்துருங்க. உங்கள் ஃபாதருடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அந்த மாதிரி ஃபுல் நேமை கொடுத்துருங்க. ஒருவேளை உங்கள் ஃபாதருக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஃபீல்டில் அவங்களுடைய ஓட்டர் ஐடியை கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பிளாங்க் விட்டுறலாம். அடுத்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதர் அவங்களுடைய நேமு, உங்களுடைய அம்மா அவங்களுடைய நேமு, அதே மாதிரி அவங்களுடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அம்மாவுக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஓட்டர் ஐடி இன்ஃபர்மேஷன் இங்கே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். அதுக்கு அடுத்த ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா துணைவியாரின் பெயர்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மேலாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஒய்ஃபோட நேமு, அவங்களுடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் ஃபீமேலாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்டுடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை இங்கே எழுதணும். அதுக்கு அடுத்தது செக்ஷன் 1ல் இருக்க லாஸ்ட் ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டர் ஐடி, அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டுடைய நேம் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுடைய ஹஸ்பண்டுடைய ஓட்டர் ஐடி இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா அதை இங்கே எழுதலாம். அல்லது உங்கள் ஒய்ஃபோடைய ஓட்டர் ஐடி இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா இங்கே எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஃபீல்டை நீங்கள் பிளாங்காக விட்டுறலாம். இப்போது செக்ஷன் 2வை வந்து எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செக்ஷன் 2 யாருக்கு அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் SIRல வந்து உங்களுடைய நேம் இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் செக்ஷன் 2வை ஃபில் பண்ணணும். ஸோ லாஸ்ட் SIR வந்து 2002, 2005, ஸோ இந்த பீரியடில் தான் நடந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் உங்களுடைய நேம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த செக்ஷன் 2வை ஃபில் பண்ணணும். ஸோ உங்களுடைய நேம் இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா Election Commission of India வந்து அந்த 2002, 2005 உடைய என்டையர் ஓட்டர் லிஸ்ட்டு, அதாவது உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய அசம்பிளி கன்ஸ்டிடியூயன்சிக்கு யார் யார் பேர்லாம் வந்து இருந்துச்சு அப்படிங்கிற என்டையர் லிஸ்ட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதற்கான வெப்சைட்டு, அதற்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அங்கே போயிட்டு கூட அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட நேம் அதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு வந்து ஒரு 40, 42 வயசுக்கு மேலே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுடைய நேம் வந்து அந்த லாஸ்ட் SIRல இருந்திருக்கும். அதாவது இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 1983 அல்லது அதுக்கு முன்னாடி 1982, 81 இல்லைன்னா 1970s. So அந்த மாதிரி 1983க்கு முன்னாடி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சுன்னா மோஸ்ட் லைக்லி வந்து உங்களுடைய நேம் வந்து லாஸ்ட் SIRல இருந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் லாஸ்ட் SIRல இருந்துச்சுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் செக்ஷன் 2வை ஃபில் பண்ணுங்கள். ஸோ செக்ஷன் 2வில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஃபஸ்ட்டு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் என்னன்னு கேட்கும். உங்களுடைய நேமை கொடுக்கணும். அதாவது 2002ல் உங்களுடைய name, first name last name என்ன மாதிரி இருந்துச்சோ அந்த நேம் எக்ஸாக்டாக கொடுங்க. உங்களுடைய நேம் ஒருவேளை இப்போ மாறி இருக்குது அப்படின்னா அந்த மாறின நேம் எதுவும் கொடுக்காதீங்க. 2002, 2005ல் உங்களுடைய நேம் எப்படி இருந்துச்சோ அந்த லாஸ்ட் SIR சமயத்தில் அந்த இன்ஃபர்மேஷனை கரெக்டாக இங்கே கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஃபீல்டில் அதோடைய உங்களுடைய ஓட்டர் ஐடியை கொடுங்க. உறவினர் பெயர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நீங்கள் அந்த சமயத்தில் உங்களுடைய ஃபாதரோட நேமோ அல்லது மதரோட நேமோ தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த லாஸ்ட் SIRல நீங்கள் அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போதே வந்து நீங்கள் என்ன நேம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்கள் ஃபாதர் நேம் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம் கொடுங்க, இல்லாட்டினா அம்மாவோட நேம் கொடுத்துருங்க. ஸோ ஃபாதர் நேம் கொடுத்தீங்கன்னா இங்கே ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி உறவு முறையில் வரும். அம்மாவோட நேம் கொடுத்துருந்தீங்கன்னா மதர் அப்படிங்கிற மாதிரி உறவு முறை வரும். அதுக்கப்புறம் மாவட்டம், அதாவது மாவட்டம் அந்த 2002, 2005ல் உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படிங்கிறத இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். ஒரு சில பேருக்கு மாவட்டம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ என்னோடய கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2002லலாம் வந்து என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர்னு மாறிடுச்சு. இங்கே கொடுக்குற மாவட்டம் வந்து நீங்கள் 2002, 2005ல் உங்களுடைய மாவட்டம் என்னவாக இருந்துச்சு, அந்த ஓட்டர் லிஸ்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அதில் இருக்க இன்ஃபர்மேஷன், அதில் இருக்கிற அந்த மாவட்டம் என்னவோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும். இங்கே வந்து மாநிலம் அதை வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களுடைய அசம்பிளி கன்ஸ்டிடியூன்சி நேம் என்னன்னு கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிங்க. ஸோ இங்கே கீழே வந்தீங்கன்னா ஒரு 3 சின்ன ஃபீல்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி எண் பெயர்னு கேட்கும். உங்களுடைய அசம்பிளி கன்ஸ்டிடியூன்சி என்ன, அதோடைய நம்பர் என்னன்னு போட்டுருங்க. அதுக்கு அடுத்தது part number, serial number. So இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடிலையும் இருக்கும். அல்லது உங்களோட நேமை வந்து நீங்கள் 2002, 2005 ஓட்டர் லிஸ்ட்டில் ஸ்பாட் பண்ணதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதில் உங்களுக்கு கிடைக்கும். செக்ஷன் 3யை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒருவேளை செக்ஷன் 2வை ஃபில் பண்ணலை அப்படின்னா செக்ஷன் 3யை வந்து கட்டாயம் நீங்கள் ஃபில் பண்ணணும். பட் செக்ஷன் 2வை ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா செக்ஷன் 3 வந்து மேண்டேட்ரி கிடையாது, அதை நீங்கள் பிளாங்காக விட்டுறலாம்.
ஸோ எப்போ நீங்கள் வந்து கட்டாயமாக செக்ஷன் 3யை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, உங்களுடைய ஏஜ் வந்து லெஸ் தென் 40 இருக்குது, அல்லது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 1983, 84க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கீங்க, இப்போ 1986, 87, 88, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுடைய நேம் வந்து லாஸ்ட் SIRல இருந்திருக்காது. அப்போ நீங்கள் செக்ஷன் 2வை ஃபில் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போ செக்ஷன் 3யை நீங்கள் கட்டாயம் ஃபில் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுடைய ரிலேட்டிவ் அவங்களுடைய இன்ஃபர்மேஷனை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் பெயர் வந்து உங்களுடைய ஃபாதர் நேமை ஃபுல் நேமை கொடுத்துருங்க, இல்லாட்டினா மதருடைய ஃபுல் நேமை கொடுத்துடலாம். அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு அடுத்து உறவினர் பெயர் அப்படிங்கிறதுல வந்து இப்போ இங்கே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பெயரில் வந்து ஃபாதரோட நேம் கொடுத்துருந்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி உங்கள் ஃபாதருடைய ஃபாதர் பெயர் இங்கே வர மாதிரி இருக்கும். அல்லது பெயரில் வந்து மதரோட நேம் கொடுத்துருந்தீங்கன்னா மதருடைய ஃபாதர் நேம் இல்லாட்டினா மதருடைய மதர் நேம், ஸோ அவங்களுடைய நேமை இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உறவு முறையில் பார்த்தீங்கன்னா எய்தர் ஃபாதர் இல்லாட்டினா மதராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஃபாதர் பேர் இங்கே நீங்கள் கொடுத்து ஃபாதருடைய ஃபாதர் நேம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன் வந்து ஃபாதர்னு இருக்கும். அல்லது ஃபாதர்னு கொடுத்து ஃபாதருடைய மதர் நேம் இங்கே கொடுத்துருந்தீங்கன்னா ரிலேஷன் மதர்னு வரும். ஸோ அந்த சமயத்தில் அந்த 2002 2005ல் அவங்களுக்கு என்ன மாவட்டம், என்ன டிஸ்ட்ரிக்ட், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ டிஸ்ட்ரிக்ட் சேஞ்ச் ஆகிருக்கலாம், பட் ஆனால் 2002 2005ல் என்ன டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமை வந்து இங்கே கொடுக்கணும். மாநிலம் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. மற்றபடி இங்கே வந்து அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி நேம் வந்து என்னங்கிறத கொடுத்துருங்க. இங்கே வந்து அதே சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர் கேட்கும், அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அதோடைய நம்பர், அதுக்கப்புறம் பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன. ஸோ இந்த டேட்டா, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் ஓட்டர்ஸுடைய சர்வீஸ் போர்ட்டல்லே உங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்கும், அல்லது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர்லேயே உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the information இருக்கும். ஸோ அதை தாண்டி Election Commission of India வந்து 2002 2005ல் SIR கண்டக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஒரு லிஸ்ட்டை வெளியில் விட்டுருப்பாங்க இல்லைங்களா, கம்ப்ளீட் ஓட்டர் லிஸ்ட்டு. ஸோ அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸையும் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட இன்ஃபர்மேஷன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதை வச்சு நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல ஒரு சிக்னேச்சர் மட்டும் போட்டுருங்க. ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் தானா அப்படிங்கிறத மட்டும் ஒரு தடவை டபுள் செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய நேம் தானா, உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் தான் இருக்கா, உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல செக் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு QR code இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோ இருக்கும் இங்கே, அதாவது உங்களுடைய கரண்ட் ஓட்டர் ஐடியில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோ இங்கே இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப ஓல்டு, ரொம்ப பழைய ஃபோட்டோ அப்படிங்கிறப்ப நீங்கள் புது ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை எடுத்து இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஒரு தடவை கிளியராக செக் பண்ணிக்கிங்க.
ஏன்னா இதில் ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா மறுபடியும் நீங்கள் புது ஃபார்ம் வாங்கி தான் பண்ண முடியும். ரெண்டாவது, இந்த SIR ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்க இந்த பீரியடில், அதாவது இந்த நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் நீங்கள் ஏதாவது இன்ஃபர்மேஷன் தப்பாக கொடுத்து அதை வந்து சிஸ்டமில் லோட் ஆகிடுச்சு அப்படின்னா அதை இம்மீடியட்டாக கரெக்ட் பண்ணவே முடியாது. அதை கரெக்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி தனி ப்ராசஸ் இருக்குது. அதனால் ஒவ்வொரு டேட்டாவையும் நீங்கள் ஜஸ்ட் என்ஷூர் பண்ணிக்கங்க கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட இந்த ஃபார்மை வந்து நீங்கள் இதை ஒரு காப்பி எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் மொபைல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த ஃபார்மை வந்து பிஎல்ஓ ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ அவங்க இது எல்லாத்தையுமே நீங்கள் மேண்டேட்ரி ஃபீல்டு எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கீங்களான்னு ஒரு தடவை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆப்பு தனியாக இருக்கும். அந்த ஆப்பு வழியாக இந்த ஃபிசிக்கல் ஃபார்மை வந்து ஸ்கேன் பண்ணி சிஸ்டமில் லோட் பண்ணிடுவாங்க. ஸோ SIR enumeration ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி பிஎல்ஓ ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துட்டீங்க. அவங்களும் வந்து ஸ்கேன் பண்ணி சிஸ்டமில் அப்லோட் பண்ணிட்டாங்க. பட் நீங்கள் லேட்டராக வந்து செக் பண்ணும்போது நீங்கள் ஒரு சில டேட்டா, ஒரு சில பர்டிகுலர்ஸ் வந்து கரெக்டாக ஃபில் ஆகலை, கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேட்டா, அந்த இன்ஃபர்மேஷனை கரெக்ட் பண்ண முடியுமா, எப்போ கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த SIR ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்க நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் டெஃபினட்டாக உங்களாலையும் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது, பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸாலையும் எந்த ஒரு சேஞ்சஸையும் சிஸ்டமில் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து டிசம்பர் 9th வந்து ஃபஸ்ட்டு டிராஃப்ட் வந்து அந்த என்டையர் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணி Election Commission of India வந்து ஃபஸ்ட்டு டிராஃப்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பீல்ஸு, அதுக்கப்புறம் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு சில விண்டோ உங்களுக்கு இருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த விண்டோவில் நீங்கள் வந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணணுமோ அதை பண்ணலாம். பட் ஆனால் அந்த சேஞ்சஸை வந்து நீங்கள் ஆஃப்லைன் மோட்லேயும் பண்ணலாம், ஆன்லைன் மோட்லேயும் பண்ணலாம். ஃபார்ம் 8ங்கிற அப்ளிகேஷனை கொடுத்து தான் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய நேம் வந்து ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் வந்து ப்ராப்பராக நீங்கள் கொடுக்கல, டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பாக கொடுத்துட்டீங்க, மொபைல் நம்பர் தப்பாக கொடுத்துட்டீங்க, அட்ரஸ் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டெஃபினட்டாக உங்களால் பண்ண முடியும். பட் இமீடியட்டாக உங்களால் பண்ண முடியாது நிச்சயமாக. அது ஈவன் பிஎல்ஓ ஆஃபீஸருக்குமே அந்த ஆக்சஸ் எதுவுமே இருக்காது சேஞ்ச் பண்ணுறதுக்கு. நீங்கள் வெயிட் பண்ணி உங்களுக்கான டைம் கொடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஃபார்ம் 8 சப்மிட் பண்ணி தான் நீங்கள் அதை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணும்போது தான் உங்களுடைய பர்டிகுலர்ஸை உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதை சேஞ்ச் பண்ணுறது நீங்கள் ஆஃப்லைன்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு.